புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும்.
சரி சரி சரி.
புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும். புது கிருபை தரும் தேவா, புது பெலனை தரும் தேவா, புது கிருபை தரும் தேவா, புது பெலனை தரும் தேவா. புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும். ஆமென். ஒரு மனமாக பாடுவோம். ஸ்தோத்திரம். புதிய நாளுக்குள் என்னை நடத்தும் அப்பா, புதிய கிருபையால் என்னை நிரப்பும். ஆமென். புதிய நாளுக்குள் என்னை நடத்தும். ஆமென். புதிய கிருபையால் என்னை நிரப்பும் அப்பா. புதிய நாளுக்குள் அப்பா, இந்த நாளுக்குள் உம்முடைய சித்தத்தின்படி என்னை நடத்தும் அப்பா. இந்த நாளுக்குள் ஆண்டவரே உம்முடைய சித்தத்தின்படி என் குடும்பத்தை நடத்தும் அப்பா. இந்த நாளுக்குள் ஆண்டவரே உம்முடைய சித்தத்தின்படி என் சபையை நடத்தும் அப்பா. ஆமென் அப்பா. இந்த நாளுக்குள் ஆண்டவரே உம்முடைய சித்தத்தின்படி என் தேசத்தை நடத்தும் அப்பா. ஆமென். மக்கு ஸ்தோத்திரம் இரட்சகரே, மக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இந்த புதிய நாளை என் தகப்பன் ஆசீர்வதித்து தாரும். உம்முடைய சித்தத்தின்படி என்னை என் குடும்பத்தையும் அப்பா எங்களை எங்கள் குடும்பத்தை என் தகப்பன் ஆளுகை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒப்பு கொடுக்கிறோம். ஆமென். ஸ்தோத்திரம்ப்பா. தகப்பனே, உலகத்துல எத்தனையோ தீமையான காரியங்கள் சம்பவித்துக் கொண்டிருக்குதுப்பா. கர்த்தாவின் தீமையான காரியங்களுக்குள் நாங்கள் மாட்டிக்கொள்ளாதபடிக்கு, நாங்கள் அகப்பட்டு சிக்கிக்கொள்ளாதபடிக்கு, எங்கள் கால்கள் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு காக்கிற தெய்வம் நீர் அப்பா. எங்களை என் குடும்பத்தை எங்கள் சபையும் தேசத்தையும் வருகிற எல்லா தீமைக்கு நீங்களாக்கும்படியாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆமென். நமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. தகப்பனே, என் குடும்பத்துல ஒவ்வொரு நபர்களையும் கர்த்தர் பாதுகாத்துக் கொள்வீராக அப்பா. கர்ப்பத்திற்க குழந்தைகள் முதற்கொண்டு முதிர் வயதானவர்கள் வரைக்கும் அப்பா எங்கள் குடும்பத்துல ஒவ்வொரு நபரையும் கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. உம்முடைய சித்தத்தின்படி புதிய கிருபைக்குள்ளாக இன்னைக்கு எங்க குடும்பத்தை நடத்துங்க, இன்னைக்கு எங்க சபையை நடத்துங்க, இன்னைக்கு எங்க தேசத்தை நடத்துங்க. உம்முடைய சித்தம் கர்த்தாவே எங்க குடும்பத்துல எங்க சபையில் எங்க தேசத்தை நிறைவேறட்டும். அநேக நேரங்கள்ல கர்த்தாவே எங்க குடும்பத்தை எங்க சபையை எங்க தேசத்தை கர்த்தாவே நாங்கள் எங்க இஷ்டப்படி எங்க சித்தப்படி நடத்தி கொண்டிருக்கிறோம் அப்பா. பொல்லாத மனுஷர் ஆண்டவரே அப்பா, எங்களுடைய இஷ்டத்துக்கு எங்க சபையை நடத்துகிறோம், எங்களுடைய இஷ்டத்துக்கு அப்பா எங்கள் தேசத்தை நடத்துகிறோம், எங்க இஷ்டத்துக்கு அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் குடும்பத்தை நடத்துகிறோம் கர்த்தாவே. அப்படியல்ல, உம்முடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்க, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய எங்களுக்கு எங்கள் குடும்பத்துக்கு எங்கள் சபைக்கும் கர்த்தாவே எங்கள் தேசத்துக்கும் கர்த்தர் கிருபை பாராட்ட வேண்டும். ஆமென். புதிய கிருபையை தாரும் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் அப்பா. இன்னைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும், கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும், அவருடைய குடும்பத்துக்கும் அவருடைய சபைக்கும் அவருடைய தேசத்துக்கும் புதிய கிருபை கொடுப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென். ஸ்தோத்திரம்.